ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, இன்று நான் உன்னை சந்திக்க வந்ததற்கு காரணமே முக்கியமானது. எனக்கு எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகளிடம் உண்மையை பேசித்தான் பழக்கம். எல்லா நேரமும் என்னுடைய பிள்ளைகள் நிம்மதியாக இருக்க வேண்டும். சுபத்துவமான விஷயத்தை என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பெற வேண்டும் என்பது மட்டும்தான் ஆசையே. தங்க பிள்ளையே, இதுவரைக்கும் பலவிதமான சோதனைகளையும் பலவிதமான வேதனைகளையும் அனுபவித்து இருக்கலாம். ஆனால் நான் மட்டும் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்வேன். யார் என்ன செய்தாலும் சரி, உன்னுடைய மனதில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தோன்றுகிறதோ அதை மட்டுமே செய் என்று அதை சீக்கிரமாகவே அடைய வைக்க, நீ ஆசைப்படும் விஷயங்கள் சீக்கிரமாகவே அடைய நான் ஒரு வழியை மட்டும் சொல்லட்டா? ஒரே ஒரு வழி மட்டும்தான். அதற்கு நீ அதை பின்பற்றினாலே போதும், அதிகமான நன்மைகளோ நடந்துவிடும் என்பது மட்டும்தான் உண்மை. இப்பொழுது சஷ்டியோ வரப்போகிறது. தீபாவளி முடிந்து சஷ்டி வரப்போகிறது. எனக்கு எப்பொழுதுமே நான் சொன்னால் நீ செய்வாய் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அதே வகையில்தான் நான் உனக்கு சொல்கிறேன். தங்க பிள்ளையே, இன்று தீபாவளி இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு மாதத்தில் தீபாவளி வரப்போகிறது. அடுத்தது சஷ்டி வரும். அந்த சஷ்டி எப்போ முருகனுக்கு மிக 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 உயர்ந்த நாள். அந்த சஷ்டியில் வேண்டி ஒரு விஷயத்தில் நீங்கள் முயற்சிகளை எடுத்து கடுமையாக இருக்கிறீர்கள் என்றால் அடுத்த சஷ்டிக்குள் அதற்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். அதுதான் உண்மையான ஒரு விஷயமே. இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும் ஒரு அழகான விஷயம். அதை நீயும் பின்பற்ற வேண்டும். அதாவது நம்பிக்கையோடு பின்பற்ற வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் பின்பற்றுவது வீண். நம்ப வேண்டும், அந்த முருகனே கதி, அந்த முருகன் தான் அனைத்துமே என்று அந்த முருகனுக்கு அந்த நாளை நீ அர்ப்பணித்து விட வேண்டும். சமர்ப்பணம். நான் எனக்கு எதுவுமே வேணாம் முருகா, எனக்கு நீ தான் வேணும் முருகா என்பதை முருகனிடம் சொல்லிவிட வேண்டும். உனக்கு ஒரு ஆசை, இரண்டு ஆசை அதெல்லாம் அங்கு கணக்கிலேயே கிடையாது. உன்னுடைய ஆசை என்ன? அது ஒரு 10 ஆசையாக கூட இருக்கலாம். அந்த 10 ஆசையுமே அந்த முருகனுடைய காலடியில் அந்த நாள் நீ வைத்து விட வேண்டும். அந்த 7 நாள், அதாவது சில பேர் 48 நாள் இருப்பார்கள், சில பேர் 7 நாள் இருப்பார்கள். 7 நாள் இருந்தாலே அதற்கு தனியான விசேஷம் உண்டாகும். நீ உன் வாழ்க்கையில் பார்க்கலாம். அதாவது இந்த சஷ்டியில் நீ ஆரம்பிக்கிறாய் என்றால் அடுத்த சஷ்டி வருவதற்குள் நீ கேட்ட, நீ ஒரு வகையான ஒரு லிஸ்ட் போட்டு வைத்திருப்பாயல்லவா, 10 வேண்டுதல் 20 வேண்டுதல் என்று உனக்கு ஒரு அதிகமான வேண்டுதல் இருந்தால் அந்த அத்தனை வேண்டுதலையும் அவருடைய காலில் கொடுத்துவிட்டு நீ அமைதியாக இரு. அந்த ஒரு வருஷ காலத்திலேயே உன்னுடைய ஆசையில் ஒன்று நிச்சயமாக நடந்திருக்கும். எல்லாமே நடக்குமா என்று கேட்டால் நடக்கும், ஒவ்வொன்றாக நடக்கும். ஆனால் கண்டிப்பாக அடுத்த சஷ்டிக்குள் ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். முருகனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு செய். எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்கமாக சொல்கிறேன். கேட்டு நன்றாக புரிந்து கொண்டு நீங்கள் செய்தால் அடித்து சொல்வேன் இந்த வாராகி நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று. உங்களுக்கு மட்டும்தான் தெய்வம் வெவ்வேறு ரூபம், ஆனால் தெய்வம் எல்லாரும் ஒன்று மட்டும்தான். என்னடா இது வாராகி முருகரை பற்றி சொல்கிறாரே என்று நினைக்காது. முருகன் யார்? என்னுடைய பிள்ளை. என்னுடைய பிள்ளையை நீ நாடும் பொழுது உனக்கு ஒரு வாழ்க்கை மாற்றம் கிடைக்கும் என்பதை தான் இந்த தாயான நான் சொல்கிறேன். முக்கியமாக நான் சொல்வதை புரிந்து கொள். வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும், வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வேண்டும் என்று நினைத்தால் இதை நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம், சந்தேகம் இல்லாமல். சந்தேகம் என்பது ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு நிமிஷமும் இருக்கக்கூடாது இந்த விரதத்தில். இந்த விரதம் மட்டுமல்ல, எல்லா விரதத்திலேயும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் எடுக்கக்கூடாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு விரதத்தையும் எடுக்க வேண்டும். அதுவும் இப்பொழுது நீ எடுக்கப் போகும் விரதம் கொஞ்சம் கடினமான விரதம். முடிந்தால் மட்டும் எடுக்கலாம், முடியாவிட்டால் அந்த 7 நாளும் முருகனை நினைத்தாலே போதும், உங்களுக்கான சக்திகளும் உங்களுக்கான வேண்டுதலும் கிடைத்துவிடும். ஆனால் நான் சொல்லும் வகையில் நீங்கள் எடுத்தீர்களானால் கண்டிப்பாக ஒரு வருஷத்திற்குள் நீங்கள் ஆசைப்பட்ட சில விஷயத்தில் பாதி உங்களுக்கு நடந்துவிடும். அதாவது சஷ்டி துவங்குவது நாள் முத நாள் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நன்றாக முருகனுக்கு தண்ணீர் அபிஷேகமோ இல்லை பால் அபிஷேகமோ என்ன உன்னிடம் இருக்கிறதோ, இதுதான் வேண்டும் இதுதான் வேண்டும் என்று எந்த தெய்வமும் சொல்லவில்லை. தண்ணீரால் அபிஷேகம் செய்தாலும் செய், பால் இருந்தால் பாலால் அபிஷேகம் செய். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அந்த 7 நாளும் முருகனை எடுத்து அபிஷேகம் செய்துவிட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கீழே அவருக்காக ஒரு மனையை தயார்படுத்தி அதில் அமர வைத்து பொட்டு குங்குமம் வைத்துவிட்டு எதுவுமே செய்ய வேண்டாம். மிளகு விரதமாக ஒரு மிளகை எடுத்து முதல் நாள் வைக்க வேண்டும். இரண்டாவது நாள் 2 மிளகை, மூன்றாவது நாள் 3 மிளகு என்று 7 நாள் அதாவது மிளகை மட்டும் சாப்பிட்டு தண்ணீரை குடித்துவிட்டு இருக்கலாம். அடுத்தது இளநீர் விரதம், அடுத்தது பழம் விரதம். இதெல்லாமே சாதம் என்ற ஒரு வகையை சேர்த்துக்க கூடாது. பழம் என்றால் பழம், காலையில் பழத்தை சாப்பிட வேண்டும், சாப்பிடலாம். மதியம் பழம் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வேளை மட்டும் பழத்தை மட்டும் சாப்பிட்டு எடுக்கலாம். அதே மாதிரி இளநீரை மட்டும் குடித்துவிட்டு தண்ணீரை குடித்து கொண்டு இருக்கலாம். இதில் உணவு அப்படிங்கிற ஒன்று கொண்டு வரக்கூடாது. அதாவது சப்பாத்தியா இட்லியா தோசையா சாதமா அதை இதில் கொண்டு வரக்கூடாது. அதுவே இன்னொரு வகை. ஏதாவது ஒரே ஒரு வேளை, அதாவது காலை மட்டும், மதியம் மட்டும், இரவு மட்டும், ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவை வடை பாயசத்தோடு செய்து முருகருக்கு அது பிரசாதமாக வைத்துவிட்டு நீரிலாவி அந்த தட்டில் இருப்பதை மட்டும் சாப்பிட்டு விட்டு, ஒரு வேளை மட்டும் திருப்தியாக சாப்பிட்டு விட்டு அடுத்ததெல்லாம் வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு இருக்க வேண்டும். இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த 7 நாள் நீங்கள் செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய மாற்றம் வரும் என்பதை அந்த சஷ்டி விரதம் எடுத்தவனுக்கு மட்டுமே தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், நீ எடு, உன் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும் என்று. என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும் அனைவருக்கும் நான் சொல்லும் விஷயங்கள் இது ஒன்று. சஷ்டி விரதம் எடுப்பதினால் வேலை அதிகமான சந்தோஷங்கள் கிடைக்கும். வேலை, அதற்கு பிறகு குழந்தை பாக்கியம், திருமணம் செய்ய வேண்டியதாக இருந்தால் திருமணம், குடும்பத்தில் ஒற்றுமை, செல்வங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள், இப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். எல்லாமே நடக்கும். பிள்ளைக்காக மட்டும்தான் என்பதெல்லாம் கிடையாது. எது உனக்கு தேவையோ அது அடுத்த வருஷம் உன் கையில் இருக்கும் என்பது மட்டும்தான் உண்மை. இது நீ அந்த முருகனை நம்பி எடுக்கும் பொழுது அதில் ஒரு சின்ன சந்தேகம், அதாவது எடுத்துக்கணும், செஞ்சு கொண்டிருக்கும் போது இதெல்லாம் நடக்குமா, ஏதோ செய்கிற அந்த எண்ணம் வரக்கூடாது. முருகனை நம்பி எடுக்க வேண்டும், திருப்தியாக இருக்க வேண்டும். அடுத்த ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். பாதியில் விட்டால் அதற்கு பலன் இருக்கிறதா என்று கேட்டால் அதற்கு பாதி பலன் உண்டு. இது உடல்நிலை நன்றாக இருப்பவர்களால் மட்டுமே இருக்கட்டும், கஷ்டப்பட்டு இருக்க தேவையே அல்ல. முருகனை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்பட மாட்டார்கள். எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். முருகர், பிள்ளையார், சாய், சிவன், அம்மன், ஐயனார், இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள், பெருமாள், எந்த தெய்வத்தையும் நம்புபவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள். இது ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கொள். இந்த சஷ்டி கிட்ட நெருங்கி விட்டது. இப்பொழுதிருந்து தயாராகி சஷ்டி விரதத்தை எடுக்க முயற்சி செய்யுங்கள். எல்லா யோசனையும் கொடுத்து உங்களை வெற்றி பெற வைப்பேன். சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.